சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி ஒரு சின்ன இன்ட்ரோ இந்திய பொருளாதாரத்தை பற்றி பார்க்கலாமா? இந்திய பொருளாதாரம் எவ்வகை பொருளாதாரம்? இந்திய பொருளாதாரம் வந்து ஒரு கலப்பு பொருளாதாரம். அதாவது இந்திய பொருளாதாரத்தில் ஒரு ப்ரைவேட் பார்ட்டிசிபேஷனும் இருக்கும், அதே மாதிரி பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் இருக்கும். அதாவது தனியார் துறையும் அதே மாதிரி பொதுத்துறை அவங்க ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு கலப்பு பொருளாதாரம். இன்னொன்று, இந்திய பொருளாதாரம் வந்து ஒரு வளர்ந்து கொண்டிருக்கின்ற பொருளாதாரம், அதாவது டெவலப்பிங் எக்கனாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா மூணு செக்டார் வந்து நல்லா இருக்கணும். அது என்னென்ன செக்டார்னு கேட்டிங்கன்னா primary sector, secondary sector, tertiary sector. Primary செக்டார்னால் முதன்மைத்துறை. எதெல்லாம் இயற்கை வளங்களை நேரடியாக உபயோகிக்கிறதோ அதை என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ப்ரைமரி செக்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ப்ரைமரி செக்டாரில் மீன் பிடித்தல், வேட்டையாடுதல், அந்த மாதிரியெல்லாம் விவசாயம், இதெல்லாம் வந்து எதில் வரும்னா ப்ரைமரி செக்டாரில் வரும். அதாவது இயற்கை வளங்களை நேரடியாக உபயோகிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி செக்டார் இல்லைன்னா உற்பத்தி துறை. எதெல்லாம் மேன், மெஷின், மெட்டீரியல் கொண்டு ஒரு பொருட்களை தயாரிக்கிறாங்களோ அதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உற்பத்தி துறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு இதில் எது எது இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எதெல்லாம் உற்பத்தி பண்ணுறோம்? ஆட்டோமொபைல்ஸ், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், இதெல்லாம் யாரை வச்சு உற்பத்தி பண்ணுறோம்? மேனை வச்சு, மெஷினை வச்சு, ஒரு ரா மெட்டீரியல் அதாவது மூலப்பொருட்களை வச்சு உற்பத்தி பண்ணுறோம். டெர்ஷரி செக்டர்னால் இப்போ ஒரு பொருட்களை தயாரிச்சாச்சு, அந்த தயாரித்த பொருளை வந்து விற்பனை பண்ணணும் இல்லையா? அதுக்கு என்ன தேவைன்னா சேவைத்துறை, டெர்ஷரி செக்டர்னு சொல்லுவாங்க. சேவைத்துறைன்னா வந்து ஃப்ரீயாக செய்கிறது கிடையாது, அதுக்கு பெய்டு சேவை, அதாவது பெய்டு சர்வீஸ் தான் வந்து சேவைத்துறைன்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் சேவைத்துறைன்னு கேட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூரிசம், பேங்கிங், இன்சூரன்ஸ், எஜுகேஷன், இதெல்லாம் எந்த துறையில் வரும்னா சேவைத்துறையில் வரும். ஓகேங்களா? இந்த மூன்றும் சரியான விகிதத்தில் இருந்தால் தான் ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் நன்றாக வளர்ச்சியடையும். சரி, இந்த பொருளாதாரத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர் கொடுப்போம். ரொம்ப கடின உழைப்பாளிகள் அவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ரெட் காலர் ஜாப் செய்கிறவங்க. அதாவது ரெட் காலர் அப்படின்னா செஞ்சட்டை பணியாளர்கள். அவங்க வந்து கடின உழைப்பு, எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் இல்லாமல் அவங்க வந்து உழைப்புலேயே செய்வாங்க. அவங்களாம் செஞ்சட்டை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாறை உடைத்தல், விவசாயம் செய்தல், அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சட்டை பணியாளர்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா blue collar job. Blue collar Jaffna நீல சட்டை பணியாளர்கள். யாரெல்லாம் நீல சட்டை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேன் மெஷின் மெட்டீரியல் சொன்னோம்ல உற்பத்தி துறையில், அந்த மெஷினில் வேலை செய்கிற ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே நீல சட்டை பணியாளர்களாக வருவாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா white collar job. White collar Jaffna இந்த பேங்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் கை அழுக்குப்படாமல் வேலை செய்கிறாங்களோ அவங்களெலாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பேங்கிங் ப்ரொஃபஷனல்ஸ், எக்ஸிக்யூட்டிவ்ஸ், இன்ஜினியர்ஸ் இவங்கெல்லாம் எதில் வருவாங்கன்னா ஒயிட் காலர் ஜாப்ஸில் வருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா golden collar job. Golden collar Jaffna பொன் சட்டை பணியாளர்கள். அவங்களுடைய கையெழுத்து பலருடைய தலையெழுத்தை மாற்றும். யாரெல்லாம் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொன் சட்டை பணியாளர்கள்லாம் ஒரு கம்பெனியோட சிஇஓ, இல்லை கலெக்டர், இல்லை ஜட்ஜ், இல்லைன்னா சர்ஜன், இது மாதிரி உயரிய பொறுப்புகள் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா பொன்னிற சட்டை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, ஒரு காலரே இல்லாத பணியாளர்கள் இருக்காங்களா? இருக்காங்க. நோ காலர் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேஷனுக்காக வேலை செய்கிறவங்க, யாரெல்லாம் இந்த ஆர்டிஸ்ட், அதாவது நடிகர் நடிகைகள், அதே மாதிரி இந்த டிராயிங் பண்ணுறவங்க, அவங்களெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பாடகர்கள், இவங்கெல்லாம் வந்து நோ காலர் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் காலர் ஜாப் இருக்குது. அது இளஞ்சட்டை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இளஞ்சிவப்பு சட்டை. யாரெல்லாம் வந்து இந்த இளஞ்சிவப்பு சட்டை அப்படின்னு கேட்டால் இந்த நர்சரியில் வேலை செய்கிற ஆயாக்கள், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா செவிலியர்கள், இவங்கெல்லாம் இளஞ்சி இளஞ்சிவப்பு சட்டை பணியாளர்களாக வகைப்படுத்தப்படுவார்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் காலர் ஜாப்னு இருக்குது. இந்த பிளாக் காலர் ஜாப்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சட்டை பணியாளர்கள், இந்த இல்லீகலாக ப்ரொஃபஷன், சட்டத்துக்கு புறம்பாக வேலை செய்கிறவங்க, இந்த அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் செய்கிறவங்க, அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பிளாக் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் எல்லாமே கடைசியாக வந்து ஒரு ஜாப் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிரே காலர் ஜாப்னு சொல்லுவாங்க. கிரே காலர் ஜாப்னா என்னென்னா இப்போது ரிட்டையர் ஆகிட்டாங்க. ரிட்டையர் ஆகிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க டைம் இருக்குது, நிறைய டைம் இருக்குது. ஆனாலும் வந்து அவங்களுடைய சேவை வந்து சில இடத்துக்கு தேவைப்படும். அவங்களுக்கும் வந்து ரொம்ப நேரம் உழைக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வந்து உழைக்கப்படும். ஆனால் அவங்களுடைய அனுபவமும் ரொம்ப கை கொடுக்கும். ஒரு மண்டபத்துக்கு கணக்காளராக இருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒரு மாலை வந்து மெயின்டைன் பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பார்த்துக்கிறவங்களா இருப்பாங்க, கணக்கு வழக்குகளை பார்த்துக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிரே காலர் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆரஞ்சு காலர் ஜாப்னு ஒன்று இருக்குது. காவி உடை பணியாளர்கள் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிசனில், அதாவது சிறைச்சாலையில் வேலை செய்கிற கைதிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஆரஞ்சு காலர் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்தெந்த ஜாப் எந்தெந்த கலருன்றதை நிறைய பார்த்துட்டோம். சரி, இன்றைக்கான கேள்வியை பற்றி பார்க்கலாமா? நீலச்சட்ட பணியாளர்கள் யார் அப்படிங்கிறத திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.